Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோண்டாவில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வர டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஸோ நீங்கள் கம்பெனி சைடில் பர்சனலாக செக் பண்ணிவிட்டு தென் மூவ் பண்ணிக்கோங்க. வாண்டட் சொல்லியிருக்காங்க. Male and female both apply பண்ணிக்கலாம். சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. பன்னெண்டு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. Three to five years experience freshers கூட அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. சிஆர்இ போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. Three to five years experience நாலு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. டீம் லீடர் கேட்டிருக்காங்க. Three to five years experience நாலு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. அக்கௌண்ட்ஸ் மேனேஜர் கேட்டிருக்காங்க. ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. Three to five years experience நாலு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. கேஷியர் கேட்டிருக்காங்க. Three to five years experience ரெண்டு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கேட்டிருக்காங்க. Three to three years experience ரெண்டு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. ஆர்டிஓ எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. மூணு டு ஐந்து வருட அனுபவம் ரெண்டு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட் நான்கு போஸ்டிங் கேட்டிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங் கேட்டிருக்காங்க. நாலு போஸ்டிங் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது மட்டும் இல்லாமல் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்மே பாருங்கள். Service advisor three to five years experience நாலு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. ஃப்ளோர் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. Three to five years experience நாலு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. ஃபைவ் இயர்ஸ் அபோவ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பத்து போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கேஷியர் கேட்டிருக்காங்க. ரெண்டு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. அடுத்து ஸ்பேர் பார்ட்ஸ் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. நாலு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. Three to five years experience அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Salary for right candidate is not constraint. அதாவது இவ்வளோ அப்படின்ட்டு இல்லை, உங்களுடைய குவாலிஃபிகேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நல்ல சேலரியை பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய அட்ரஸ், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. செக் பண்ணி join our family and grow together. எங்களோட சேர்ந்து நீங்களும் வளருங்கள் அப்படின்ட்டு. டெபுட்டி ஜென்ரல் மேனேஜர் கேட்டிருக்காங்க. ஏஜிஎம் கேட்டிருக்காங்க. Accounts accounts manager posting vacant இருக்குது. ஹெச்ஆர் அண்டு அட்மின் மேனேஜர் கேட்டிருக்காங்க. பிரான்ச் மேனேஜர் போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. சர்வீஸ் மேனேஜர் கேட்டிருக்காங்க. பேக் ஆஃபீஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. போத் மேல் அண்ட் ஃபீமேல் சொல்லியிருக்காங்க. மெக்கானிக் கேட்டிருக்காங்க. மெக்கானிக்கு ஹெல்ப்பருமே வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லொக்கேஷன்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஈரோடு, பெருந்துறை, அதுக்கப்புறம் திருச்செங்கோடு, நாமக்கல், ராசிபுரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Immediate joiners highly preferred. Send your resume to mail or WhatsApp. So உங்களை வந்துட்டு உங்களோட ரெஸ்யூமை மெயில் அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்புக்கு மூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ செக் பண்ணிக்கோங்க. அவங்களோட mail I D then WhatsApp number எல்லாமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. பர்ஸ்னலாக செக் பண்ணிவிட்டு விருப்பம் இருக்குன்றவங்க மூவ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடிட்டு இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.